Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி நேற்று தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் சின்னம் கிடைச்சாலும் கிடைச்சிது, குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் கொண்டாடி தீக்கிறாங்கய்யா. அதாவது குடும்பங்கள் கொண்டாடு சின்னம் விசில் சின்னம் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் விஜயுடைய தனி மவுசுங்கிறது. அதாவது நார்மலா ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சின்னம் கிடைக்கும் அப்படின்னா அந்த கட்சிக்காரங்க கொண்டாடுவாங்க. இங்க மட்டும்தான் Vijay அவர்களுக்கு ஒன்று கிடைச்சுன்னா ஏதோ தங்களுக்கே ஒன்று கிடைச்ச மாதிரி மக்கள் எல்லாம் ஆர்ப்பரிச்சு கொண்டாடும் போது அதுதான் எல்லாராலையும் Vijay அவர்களை ஒழிச்சு கட்டணும்னு இங்க உள்ள எல்லா கட்சிகளும் ஏன் இவ்வளவு கங்கணம் கட்டிட்டு வேலை பார்க்கணும்னா அதுதான் Vijay அவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மக்கள் ஒரு செல்வாக்குன்னு இருக்கு. ஸோ அதை நம்ம கண்மணி நீங்களே பார்த்துருப்பீங்க. நேற்று எவ்வளோ இடங்கள்ல வீடியோக்கள் மீம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சின்ன குழந்தைங்களாம் விசில் குழந்தைங்க வீட்டில் அப்படி கூட கொண்டாடுறாங்க இந்த விசில் சின்னத்தை. ஸோ அது உண்மையாகவே அந்த மக்கள் கொண்டாடுறாங்க. அதான் முக்கியமான விஷயம். அது இருக்கிற வரைக்கும் Vijay அவர்களை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு அவருடைய நல்ல மனசுக்கு அந்த மக்கள் அவங்க கொண்டாடுறாங்க. சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இன்னைக்கு காலையில இருந்த உடனே எனக்கு சோசியல் மீடியால ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா பயங்கரமான ஒரு ஷாக். என்னன்னு கேட்டீங்கன்னா, NewsTamil24*7 அந்த channel ல Vijay அவர்கள் அந்த சேனலுக்கு வாழ்த்து சொன்னதாக ஒரு நியூஸ் வெளியிடுறாங்க. அதாவது 5ஆம் ஆண்டு காலடி எடுத்து வைக்கும் NewsTamil24*7 சேனலுக்கு நேர்மையாக நீங்க வந்து ஒளிவு முறைவெஞ்சு விஷயங்களை வெளியிடுறதுனால அப்படின்னு சொல்லி வாழ்த்தி Vijay அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டதாக Vijay அவர்கள் வாழ்த்து சொல்லிட்டாரு. தேவக்க கட்சியோட தலைவர் Vijay அவர்கள் நம்முடைய சேனலுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி அதை பிளாஷ் நியூஸ்ல போட்டே இருந்தாங்க. எனக்கு ஒரே ஷாக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு ட்விட்டர்ல பாக்குறேன், Vijay அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னா ட்விட்டர்ல எதுவும் போடல. ஆனா தங்களுடைய கட்சி லெட்டர் பேட் மூலமா அறிக்கை மூலமா வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்றத அந்த நியூஸ் channel வெளியிடுறாங்க. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாம சொல்ல மாட்டாங்கல்ல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா ஆதவ் தான் தன்னுடைய ட்விட்டர் பகுதியில் NewsTamil24*7க்கு வாழ்த்து செய்தி போட்டிருக்காரு. ஸோ அப்போ எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே என்னையா நடக்குது மேலே ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு டைலாக் தான் ஞாபகத்து வந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த NewsTamil24*7 channel தான் முழுக்க முழுக்க தளபதி Vijay அவர்கள் மேலேயும் தமிழ் வச்சுக்கிறது மேலே வன்மத்தை கொட்டிட்டு இருந்தானுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். அதுல எடுத்துக்காட்டா இப்போ ரீசெண்டாக ஒரு மாநாட்டு நடச்சுல மதுரையில், அந்த மாநாட்டு விஷயங்கள்ல கூட அங்கங்க நெகட்டிவா என்னென்ன சமயங்கள் இருக்கோ அதை மட்டும் பாசிட்டிவா ஒரு விஷயத்தை கூட போடல. அதாவது ஒரு சேர் கவுந்து கிடக்கிறது, ஒரு தண்ணி பாட்டில் கிடக்கிறது, தண்ணி பாட்டு தூக்கி போட்டாங்க, அப்படி இப்படின்னு முழுக்க முழுக்க பாத்ரூம் தண்ணியில நெகட்டிவான விஷயங்களையே எடுத்து பரப்பிட்டு இருந்தாங்க இந்த நியூஸ் தமிழ். ஸோ அப்போ நாம இந்த நியூஸ் தமிழ் எடுத்து நாமளே அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னடா இது ஊடகம் அறமே எல்லாம் போடுறாங்க, எச்சத்தனமாக போடுறாங்க, என்னடா ஊடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய கம்பெனி நிறைய நண்பர்கள் ஆமாண்ணா இப்படி தான் இருக்கு, இவங்களாம் எச்சத்தனமாக பண்றாங்க அப்படின்னு சொல்லி விமர்சித்தாங்க. நிறைய பேர் இதை எடுத்து பேசியிருந்தாங்க, அதாவது தமிழ் வச்சுக்கிறதுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்க. ஸோ அப்படி இருக்க சமயத்தில் இன்னைக்கு தளபதி Vijay அவர்கள் அந்த ஊடகத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டுருக்காருங்கும் போது நம்மளுக்கு உண்மையிலே ஒரு ஷாக்கு. ஏன் இது பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியல.
ஒரு டைம் நம்ம யோசிக்கும் போது நமக்கு என்ன தோணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இதுல தான் இப்போ Vijay அவர்கள் முழு அரசியல்வாதியா மாட்டாருங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு சாணக்கியத்தனத்தை பயன்படுத்துறாரோ. ஏன்னா ஊடகங்கிறது உண்மையிலே இப்போ எந்த ஒரு கட்சி பெரிய அளவில் வளர்னாலும் ஊடக சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. இந்த ஊடக சப்போர்ட் இல்லாதனால தான் விஜயகாந்த் அவர்களை வீழ்த்துனாங்க. நம்ம பார்த்துருப்பீங்க, அவர் வந்து இப்போ எல்லாரும் கொண்டாடலாம், எல்லா ஊடகங்களையும் அவர் நல்ல மதிப்பாக போடலாம். ஏன்னா இல்லை இருக்கும்போது முழுக்க முழுக்க காமெடின்னு சித்தரிச்சாங்க. ஸோ இப்போ Vijay அவர்களுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஊடகமும் இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாகை அப்படி ஒரு பேரில் ஆரம்பிக்க நினைச்சாலும் இது வரைக்கும் ஆரம்பிக்கல. ஸோ அப்போ இருக்கக்கூடிய ஊடகங்களை எதையாவது ஒன்றா நம்மளுக்கு பாசிட்டிவாக மாத்துற மாதிரி பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காரா Vijay அவர்கள். அதனால தான் வன்மத்தையே கொட்டினாலும் அந்த சேனலுக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவங்களை இணக்கமாக்குறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் நம்மளுக்கு தோணுது. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இதை பார்த்தோன்னு டைலாக் ஒன்று ஞாபகம் தெரிய படத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு அடிபட்டவன கேஸ் கொடுப்பாங்க ஹீரோயின். அப்போ போயிட்டு கேஸ் வாபஸ் வாங்கிட்டு பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு போவார். அப்போ வில்ல சைடு கூடும்போது என்ன அவன் நம்மளை பார்த்து பயந்துட்டான் அப்படின்னு வில்லன் கூட இருக்குன்னு சொல்லுவான். அப்போ வில்லன் பெரியவன் ஒரு டைலாக் சொல்லுவான், டேய் அவன் உன்னை பார்த்து பயப்படலை, நீ இனிமே என் பொண்ணை தொட்டனா உன்னை கொன்னுடுன்னு மிரட்டிட்டு போறான் அப்படிங்கிற ஒரு டைலாக். ஸோ அந்த ஊடக சேனல்ல நீ இனிமே எனக்கு ஆப்போசிட்டா எதிராக நீ பேசாத அப்படின்னு சொல்றது அவரு அந்த மிரட்டுற தோணியில Vijay அவர் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை மறைமுகமா சொல்லியிருக்காரோ, வஞ்ச புகழ்ச்சி அணியில ஒருவேளை சொல்லியிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. எதா இருந்தாலும் சரி, என்ன பெருசா நம்மளுக்கு ஒரு ஷாக் கொடுத்துச்சு இந்த விஷயத்துல நம்ம இவ்வளவுக்குள்ள முக்கியத்துவத்தை பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீங்க தலைமையில இருக்கவங்க டக்குன்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி முடிவெடுக்குன்னு தெரியல. ஆனா கீழே உள்ளவங்க இப்போ நாம வந்து கட்சியிலாட்டாலும் நம்ம அதுக்கு தமிழை வச்சுக்கிறதுக்கு ஆதரவு பேசிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுக்கு இது வந்து ஒரு ஷாக் கொடுக்குன்னா, தளபதி Vijay கட்சியிலே அடிப்படை தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா எதிராக பேசிட்டு இருக்கும்போது சற்று அவங்களுக்கு இதுல இப்படி பேசுறது ஒரு முடிவெடுக்க தெரியாம நிலைமை உண்டாகும். இப்போ என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல்ல நாம யாருக்காண்டி நம்ம அந்த channel ஊடகத்தை ஏற்றி பேசுறோம், Vijay அவர்களுக்காண்டியும் தமிழை வச்சுக்கிறத இப்படி நெகட்டிவா போர்ட்ரேட் பண்றாங்களே, அது உண்மையில ஒரு ஊடகம்னா எல்லாத்தையும் பத்தி நீங்க நெகட்டிவ் நடக்கும்போது எடுத்து பேசணும். இப்ப பாசிட்டிவையும் பேசணும், நெகட்டிவையும் பேசணும். அது என்ன அந்த மாநாட்டில் உள்ள சின்ன சின்ன விஷயங்களையும் பெருசா உதாரணம் எடுத்து மக்களே கொண்டு போய் சேர்க்கீங்களே, இதான் உங்களுடைய ஊடக அறமா அப்படின்ட்டு நாம அதை எதிர்த்து நம்ம காணொலி போட்டு நம்ம பேசிட்டு இருக்கும்போது சடனா Vijay அவர்கள் அதை வாழ்த்து தெரிவிக்கும் போது அப்போ நம்மளுக்கு என்னடா நடக்குது அப்போ அப்படிங்கிற மாதிரி தோணுமா தோணாதா? இது நீங்க நியாயமா பார்த்துட்டு உங்களுக்கு புரியும். இப்போ சில பேர் அந்த இதுக்கு கீழே எல்லாம் கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க இன்னைக்கு Vijay வாழ்த்து தெரிவிச்சதுக்கு அப்புறம். ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, தளபதி சொல்லிட்டாரு வேற என்ன அப்படிங்கிறது மறு அப்படிங்கிற மாதிரி ஐயாவே சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆமோதிச்சு பேசியிருந்தாங்க. ஆனா நம்மளுக்கு மட்டும் தான் கொஞ்சம் நெருடலா இருக்கு, அதாவது சடார்னு இப்படி மாறிட்டாரா Vijay அவர்கள், ஏன் அப்படி சொன்னாரு அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு எதுவும் அந்த விஷயத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசாட்சிப்படி பேசுங்க. கமெண்ட் போடும்போது அதாவது Vijay அவர்கள் ஜெயிக்கும் தான் நம்ம நினைக்கிறோம், Vijay அவர்களுக்கு வந்து சப்போர்ட் தான் நம்ம ஃபுல்லாவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது சற்று உங்க உள்மனசுல ஒன்று தோணல, என்ன Vijay அவர்கள் இப்படி வாழ்த்து சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தோணிச்சா தோணலையா, அதை மட்டும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த கட்டமா நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பதிவு பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சென்னை மதுராந்தகத்துல பிரதமர் மோடி தலைமையில அந்த என்டிஏ அந்த கூட்டணி தலைவர்கள் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடையை அலங்கரிக்கிறாரு. இந்நேரம் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற டைம்ல அங்கே ஸ்டார்ட் ஆயிரும். இன்னைக்கு ஈவினிங் தான் அந்த ப்ரோக்ராம். ஸோ அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு இன்னைக்கு நடக்குது. அது கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னாடி தளபதி Vijay அவர்கள் கேட்ட விசில் சின்னம் அலர்ட் ஆகுது இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து. ஸோ அப்போ இதுல ஏதோ ஒரு அரசியல் இருக்கோ அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. இதை பத்தி நிறைய பேர் எதிர்த்தரத்துல இருந்து விமர்சிக்கிறவங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து மிரட்டி பணி வைக்குது, ஸோ அவருக்கு இதை ஒன்று கொடுக்குது அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்றானுங்க. ஆனா நம்மளுக்கு என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் தேர்தல் ஆணையங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நடுநிலையானது, அது எந்த ஒரு கட்சி சார்ந்து இருக்காது, அதுக்கும் தனி பவர் இருக்கு, மெஜாரிட்டி இருக்கு. உங்க அந்த தேர்தல் ஆணையம் மேலே நம்ம சந்தேகப்பட்டோம்னா அப்போ இங்க ஒரு ஜனநாயகம் என்னத்தை நம்ம நம்ப முடியும்? எதையுமே நம்ப முடியாது. ஸோ அதனால அது வந்து Vijay அவர்கள் கேட்ட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத சின்னங்கிறனால அதை ஒதுக்கிட்டாங்க. இங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியில எங்க தலைவர் இவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு போச்சு நிரந்தரமா வழங்கல, கேட்டவனு கொடுக்காங்க, பிஜேபி கைக்குள்ள போயிட்டார் அப்படின்னு விமர்சனம் பண்றானுங்க. அவனை என்ன விமர்சனம் பண்ணிட்டு போட்டு ரெண்டு விஷயம் தான் ஒண்ணுல பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, தேர்தல் ஆணையம் உண்மையா அந்த சின்னம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதனால அதை வந்து அலர்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சுயேட்சை நின்ன பிரகாஷ்ராஜுக்கும் மயில்சாமிலாம் கொடுத்துருக்காங்க. சுயேட்சை அங்க நின்னாரு, மயில்சாமி தமிழ்நாட்டு நின்னாரு. ஸோ அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த சின்னம் விரும்பி கேட்டதுனால இதுல பிரச்சனை இல்லாதனால கொடுத்துட்டாங்க, அது ஓகே. இன்னொரு பக்கம் அது எப்படி கரெக்டா ஒரு நாளைக்கு முன்னாடி இன்னைக்கு நேற்று அலர்ட் ஆச்சு, அந்த விஷயம் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அப்படிங்கிறதும் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரைக் நம்மளுக்கு தோணுது. அது என்னங்கிறது உங்களுக்கு தோன்ற விஷயங்களா, நான் எல்லாமே ஓப்பனாக பேசுறேன். ஓப்பனாக உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தோணுதோ அதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, ஓகேவா? உண்மையை பேசுங்க, நம்ம உண்மையை பேசலாம். இன்னொரு விஷயம் இதுல முக்கியமா இந்த அதாவது இப்போ இந்த கூட்டணி கட்சிகளை மேடை அலங்கரிக்காங்கல்ல, அதை பார்க்கும்போது எனக்கு தோண விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த கூட்டணி சம்பந்தமா எடப்பாடி கட்சிக்கு இப்போ அன்புமணி ராமதாஸ் போனதாகட்டும், டிடிவி தினகரன் போனதாகட்டும், போன உடனே Vijay அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சுங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி பேச வரோம், அப்புறம் இன்னுமே கொஞ்சம் நல்லபடியா பேசணுங்கிறது என்னுடைய கணிப்பு, ஓகேவா? அதான் என்ன கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாரு, என்ன பெருசா கூட்டணி போயிட்டான், கூட்டணி போயிட்டான், அவன் கூட்டணி போட்டு எங்க தலைவர் பிராண்டு தான், முகம் தான், எங்க தலைவர் முகத்துக்காக அவ்வளோ இருந்து தான் வருவாங்க, அங்க தலையே இல்லாம இருக்கு அப்படி இப்படின்னு ரொம்ப கொச்சையா வந்து விமர்சிக்கிறார். அதாவது இப்ப நாங்க மக்களோட தான் கூட்டணி அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் புசியாந்தவர்கள் வேற, அதாவது பார்த்தீங்கன்னா பெருசா இதெல்லாம் நினைக்க வேண்டாம், நம்ம கட்சி துண்டை போட்டுப்பாங்க, தெருவில் போட்டுப்பாங்க, 10 பேர் வந்து நம்மளோட செல்ஃபி எடுப்பாங்க கூட. ஸோ அப்படின்னு அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா Vijay அவர்களை துதி போடுற மாதிரி வச்சுக்கிட்டு இன்னுமே அந்த பேஸ்ல இருந்து பேசலையோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு இது. அதாவது இப்போ நிறைய பேரோட நம்ம இந்த நாள் போட்ட வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா தனியாக நிப்பா தளபதி Vijay தனியாக நிப்பாரு, கூட்டணி நம்பியில Vijay அவர்கள் வரல அப்படின்னு சில பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அரசியல் புரிதலில் பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு அரசியலை ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது இப்போ Vijay அவர்கள் முதல் முதலாக கட்சி ஆரம்பிச்ச தேர்தல் நின்று Vijay அவர்களால் ஆட்சி பிடிக்க முடியாது தனியா நின்று. நான் இப்பவும் சொல்றேன், Vijay அவர்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா தனியா நின்று Vijay அவர்களால ஆட்சியை பிடிக்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கிடணும். கூட்டணி பலங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு இந்த இதுல. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த வருடங்களை Vijay அவர்கள் வளர்ந்துருவார், அப்போ ஓகே. ஏன்னா இப்போ எந்த ஒரு அரசியலுமே சந்திக்காம முதல் அரசியலையவே ஆட்சியவே பிடிக்கிற மாதிரி போகணும்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதனால நம்ம வந்து இந்த கூட்டணி கட்சியில உதாசீனப்படுத்துறது ஒரு அரசியலுக்கு ஒரு கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு இது உகந்ததா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு கூட்டணியை வச்சு பேச்சுவார்த்தை எவ்வளவுக்குள்ள முக்கியம் தெரிஞ்சனாலதான் தளபதி Vijay அவர்கள் முதல் மாட்டு மேடையிலேயே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற ஒரு வாசகத்தை முதல் முதலாக முன்மொழிஞ்சார். அப்போ நீங்க எல்லாரும் சொல்றது மாதிரி அப்படி தேவையில்லைன்னா அவர் அந்த வாசகத்தை சொல்லியிருக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கிடணும், நான் மக்களோட தான் கூட்டணி. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் முதல் முதலாக வரும்போது நான் மக்களோட மட்டும் தான் கூட்டணி சொல்லிட்டு வந்தார். முதல் தேர்தல் தனியா நின்னார், அதுக்கப்புறம் கூட்டணி போனார். ஆனா Vijay அவர்கள் முதல்லயே வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அவருக்கு பேஸ் தெரியும், அரசியல் களம் தெரியும், அதனாலதான் ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறத அறிவிச்சார். சரி, கூட்டணிக்கு வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டணி வரலன்னா நம்ம வந்து உடனே அதெல்லாம் தூக்கி போட்டு உடனே மக்களோட தான் கூட்டணி அப்படின்னு நம்ம ஏத்தளவு பேசுறதுங்கிறது அது கொஞ்சம் தேவையில்லாதது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்ப வேணா கூட்டணி கணக்குகள் இங்க மாறும். கூட்டணிங்கிறது ரொம்ப அவசியமானது. நம்ம வந்து ஒரு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு நம்ம எண்ணும் போது நம்மளுக்கு வந்து ஒரு கூட்டணி பலங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையானது. கூட்டணி வராட்டாலும் நாங்க தனியா நின்று ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றது உண்மையிலே நல்ல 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 ஸ்பீச். அப்படிதான் பேசணும். நீங்க கூட்டணி வந்தாலும் வராட்டாலும் நாங்க ஜெயிப்போம்ப்பா அப்படின்னு சொல்றது வேற. ஆனா கூட்டணி போனவங்கள ரொம்ப ஏகத்தாளமா அது பேசுறதுங்கிறது ரொம்ப ஒரு, ஏன்னா Vijay அவர் ரொம்ப பக்குவமா பேசுறாரு. அவங்க கட்சியில அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு இன்னும் ஒரு சிறந்த ஒரு ஆளுமையான ஒரு பேச்சை வெளிப்படுத்தலேங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. ஓகேவா? சோ அதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இங்க நிறைய பேர் ரொம்ப புத்திசாலித்தனமா அஞ்சே கணித்தார் Vijay, அதனாலதான் பாத்தீங்கன்னா டிடி தினகரன்லாம் அவர் சேர்க்கல அப்படி இப்படின்னு இப்போ அதாவது ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம கட்சிக்கு சார்பாக ஆதரவாக பேசுற மாதிரி நினைச்சிட்டு அவங்க வந்து பேசுறாங்க. போடுற வீடியோ போடலாம் நான் பார்த்துருந்தேன், சில நண்பர்கள் போடுற வீடியோ நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இங்க வந்து எந்த ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையும் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து நடக்காமலாம் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சைடுலேருந்தும் அந்த எதிரணியில உள்ள அந்த கூட்டணிகள், அதாவது ரெண்டாம் கட்ட அந்த கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அங்கிருந்தும் ரொம்ப விரும்பினாங்க Vijay அவர்கள் கூட தலைமையில் நம்ம கூட்டணிக்கு போகணும் அப்படின்ட்டு தான் நடந்துச்சு. இதுல என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா, சரியா அந்த கூட்டணி அமையல. ரெண்டு விஷயம் காரணம். அந்த கூட்டணி கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்களை காமிச்சு காமிச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா ரேட்டை பேரம் பேசிட்டாங்க. அது இன்னொரு விஷயம். இப்ப பிஜேபி மாதிரி பெரிய கட்சிகள் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட்டணி கட்சியில விடக்கூடாது, வலுவா காலணும் அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சில கேஸ்களை வச்சு மிரட்டிட்டாங்க. இந்த கேஸ்ல வந்து உங்களை நீங்க எங்களோட வரலன்னா அந்த கேஸ்ல உங்களை உள்ள வச்சிரும் அப்படின்னு சில மிரட்டல்கள். ஸோ அதனால தான் கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது சரியா ஒரு கணக்குல முடியாம போயிட்டு, அதுதான் தவிர மற்றபடி கூட்டணிக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேசவே இல்லை, எல்லாத்தையும் அப்படியே ஒதுக்கிட்டாரு Vijay அவர்கள் அப்படிலாம் கிடையாது. கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது உண்மை. செங்கோட்டையன் மூலமாக ஆதரவு எல்லா மூலமாக கூட்டணி பேச்சு நடந்துச்சு நிறைய கட்சிகளோட. சரியா? ஏன்னா தேர்தல் சமயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா கூட்டணியை பலப்படுத்த தான் நினைப்பாங்க. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட்டணியை பலத்தணும்னு ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க. இப்போ Vijay அவருக்கு முதல் தேர்தலில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும்போது அது வந்து அதெல்லாம் நடந்துச்சு. அது வந்து நடக்காம போச்சுன்னா அது நடக்காம போயிட்டு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இவங்க சொல்ற அந்த இதுக்கும் அவங்களுடைய அந்த இதுக்கும் ஏதோ சரிசமமா அமையல, அதனால கூட்டணி சரியா அமையலன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் இருக்கிற கட்சிகளோட கூட்டணி கூட அமையலாம். ஸோ அதனால எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம். இன்னும் தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா 2 மாசம் இருக்கு. அதில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்லாம் அடிக்கும். ஸோ அதனால எடுத்தவங்க கவுத்தோன்ட்டு உடனே பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அடிச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுறாங்களோ இந்த அடுத்த கட்ட நிர்வாகிகள் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ அதை கொஞ்சம் முறைப்படுத்தி கொஞ்சம் தெளிவாக பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆதங்கம். இதை பார்த்துட்டு இருக்க தோழர்களுக்கு அது உண்மைத்தன்மை புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா Vijay அவர்கள் எல்லாருக்குமே பிடிக்குது. Vijay அவருடைய பக்குவமான, அவர் பேசாமல் இருந்தால் கூட நமக்கு அது கொஞ்சம் சில டைம்ல எரிச்சலா இருக்கு, என்னப்பா பேச முடியாது. ஆனால் பேசும்போது தெளிவாக பேசுறாரு, எல்லா விஷயங்களையும் அளவோட பேசுறாரு. ஆனால் இங்கே அடுத்த கட்ட நிர்வாகிகள் பேசணும். Vijay க்கு பேசுற இடத்துல அவங்க தான் பேசணும். அதை தான் சில மேடைகளை பேசும்போது நம்மளே பாராட்டி சரியா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த மேடைகளையும் அந்த பேச்சுலையும் நடுவில் ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு சொடக்கு போல போட்டு விட்டு போயிடுவார். ஒரு எப்படி அன்னைக்கு பேசினாரு, அதாவது பார்த்தீங்கன்னா சைக்கிளில் போய் ஓட்டு போட்டால் திமுக கம்பெனி போல அப்படி நிறைய விஷயங்கள் பண்றாரு. அதே மாதிரி தான் இப்பவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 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 மாதிரி பேசுறாங்களோ, ஒரு பேஸ்மெண்ட் அடிப்படை, அதாவது பக்குவப்பட்டவங்க மாதிரி பேசாம ஒரு மாதிரி பேசுறாங்களோங்கிற எண்ணம் எனக்கு தோணுச்சு. அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைச்சேன். உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்ல தெரிவு பண்ணுங்க. மற்றபடி இன்னும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் என்ன அதிரடி அரசியல் மாற்றம் நடக்குங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய நான் அடுத்த காணொலி போடுறேன். ஓகேவா? அடுத்த பார்க்கலாம். பாய்.